ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 53, 53, 53 ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். நாகம் வேதைர்ன தபசா ந தானேன ந சேஜ்யயா சக்கிய ஏவம் விதோ திரஷ்டும் திருஷ்டவானசி மாம் யதா. பதச்சேதம் மூணு இருக்கு, எழுத ஆரம்பிக்கும். நாகம் ந ப்ளஸ் அகம், சேத்யயா ச ப்ளஸ் இஜ்யயா, திருஷ்டவானசி திருஷ்டவான் ப்ளஸ் அசி. அன்வயக்கரம் பண்ண சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் இப்போ பார்க்கலாம். ஸ்டார்டிங் வந்து ஒரு கன்ஜெக்ஷனோட ஆரம்பிப்போம். அர்ஜுனா. மாம் என்னை, யதா எவ்வாறு, திருஷ்டவான் அசி கண்டாயோ, ஏவம் விதக அவ்வாறு, அகம் நான், வேதைஹி வேதங்களாலும், தபசா தவத்தாலும், தானேன தானங்களாலும், இஜ் யய ச யாகங்களாலும், திரஷ்டும் காண்பதற்கு, ந சக்கியக இயலாது அல்லது முடியாது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, என்னை எவ்வாறு கண்டாயோ அவ்வாறு நான் வேதங்களாலும் தவத்தாலும் தானங்களாலும் யாகங்களாலும் காண்பதற்கு இயலாது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள், அதற்குரிய தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.